ஓம் மகா கணபதியே போற்றி, ஓம் ஆதிபராசக்தி அன்னையே போற்றி. இந்த பதிவில் நம்ம எல்லோரும் இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிற பாடலின் ஐம்பத்தி ஏழு, மூன்று சக்தியர் இருக்காங்க இல்லையா? கலைமகள், அலைமகள், மலைமகள். இந்த மூன்று சக்தியரும் ஒன்றாக பொருந்திருக்கிற அம்பாள் ஆதிபராசக்தி. இந்த மூன்று சக்தியரும் சேர்ந்து ஒரே சமயமாக அவங்கள வணங்கக்கூடிய பாடல். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த பாடல், மிக மிக எளிமையான பாடல். பெரும்பாலும் பாடும் பொழுது அந்த பாடல் எல்லோருக்கும் புரிஞ்சு புரிஞ்சிடும், அவ்வளவு சுலபமானது. அந்த பாடலை பார்க்கலாம். இது சுலபமானதுன்றதுனால பாடுவதற்கும் எளிமையானது, ஆனால் சக்தி வாய்ந்தது. கல்வியை நல்கும் அந்த கலைமகள் இவளே அன்றோ, செல்வமே அருளும் அந்த செந்திரு இவளே அன்றோ, வல்லமை நல்கும் சக்தி வடிவம் இவளே அன்றோ, நல்லன நல்கி நம்மை நாரணி காப்பாள் உண்மை. நல்லன நல்கி நம்மை நாரணி காப்பாள். நல்லவைகள் அப்படின்னு இந்த உலகத்துல என்னென்ன இருக்கின்றதோ, நாம் வாழ்வதற்கு தேவையான என்னென்ன நல்ல விஷயங்களோ, நல்ல பொருள்களோ, நல்ல சக்திகளோ, அந்த மாதிரி நல்லதுன்னு சொல்லக்கூடிய அத்தனையும் நமக்கு கிடைக்கும் அம்பாள் நாரணியை வணங்கும் பொழுது. யார் அந்த நாரணி? துர்காதேவி. துர்காதேவியினுடைய மறுபெயர், ஆதி பராசக்தி அன்னையினுடைய மறுபெயர். அம்பாளுக்கு பல்லாயிரக்கணக்கான திருப்பெயர்கள் எல்லோருக்கும் தெரியும். அதுல ஒரு திருப்பெயர் நாரணி. அந்த நாரணி என்ற திருப்பெயர் இந்த பாடலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நாரணி என்பதற்கு நாராயணனின் தங்கை. அம்பாள் ஆதி பராசக்தி பார்வதி தேவி நாராயணனுடைய, விஷ்ணு பகவானுடைய தங்கை. ஆகவே அந்த அம்பாள் நாரணி, நாராயணன் தங்கை நாரணி. அந்த நாரணியை நாம் வணங்கும் பொழுது நமக்கு நல்லவைகள் என்று சொல்லப்படக்கூடிய அத்தனை சுகங்களும் அத்தனை செல்வங்களும் நம்மை வந்து அடையும். அந்த நார் ஏன் அந்த நாரணிக்குள்ள யாரெல்லாம் இருக்காங்க? ஆதி பராசக்தி ஆகிய துர்கா தேவி ஆகிய நாரணிக்குள்ள யாரெல்லாம் இருக்காங்க? கல்வியை நல்கும் அந்த கலைமகள் இவளே அன்றோ. நமக்கு கல்வி செல்வங்களை தராங்களே கலைமகள் சரஸ்வதி தேவி, வீணை மீட்டுபவள் வாக்தேவி, பிரம்மாவுக்கே அவருடைய திருநாவில் குடிகொண்டு பிரம்ம சக்தியாக விளங்குபவள். அந்த சக்தியை கொண்டுதான் பிரம்மன் வேதங்களை புரிந்து படைப்பு தொழில் செய்கிறார், எல்லோருக்கும் தெரியும். அந்த கலைமகள் அறுபத்தி நான்கு கலைகளையும் அறிந்தவள்.
வாக்குக்கு அதிபதி. அந்த கலைமகள் யாரு? இந்த நாரணி. கல்வியை நல்கும் அந்த கலைமகள் இவளே அன்றோ. ஆகவே இவளை வணங்கும் பொழுது நமக்கு கல்வி செல்வம் கிடைக்கும். கல்வி செல்வம் கிடைச்சதுன்னா அதன் நிலையான செல்வம். வேற என்ன நமக்கு தேவை? மன அமைதியாயிடும். அடுத்தபடியா கல்வியை நல்கும் அந்த கலைமகள் இவளே அன்றோ, செல்வமே அருளும் அந்த செந்திரு இவளே அன்றோ. பெரும்பாலும் நிறைய பேர் நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனா அவங்க கையில செல்வம் இருக்காது. இந்த காலத்துல செல்வம் இருந்தால் தான் நமக்கு வாழ்க்கை நல்ல கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அதுவும் தேவையாச்சே வாழ்க்கைக்கு. அந்த செல்வத்தை கொடுக்கக்கூடியவள் செந்திரு, செம்மையான திரு, செந்தாமரை மலர் மீது அமர்ந்திருப்பவள், செந்நிற ஆடை உடுத்துபவள், செந்நிறமானவள் வேற யாரு? மகாலட்சுமி, செந்திரு. அந்த செந்திருவும் மகாலட்சுமியும் இந்த நாரணி அம்மையே. ஆக இந்த நாரணி அம்மையை நாம் வணங்கும் பொழுது நமக்கு அத்தனை செல்வங்களும் கைகூடி வரும். முதல்ல நமக்கு கல்வி கிடைத்தது, ஆகவே நமக்கு ஞானம் கிடைத்தது, அறிவு கிடைத்தது. ஞானமும் அறிவும் கிடைத்தா மட்டும் போதாது, நமக்கு கொஞ்சம் பணமும் வேண்டும், செல்வமும் வேண்டும். அந்த செல்வம் நமக்கு கிடைக்கும் அம்பாள் மகாலட்சுமி மூலமாக நாரணியை வணங்கும் பொழுது. செல்வமே அருளும் செந்திரு இவளே அன்றோ, வல்லமை நல்கும் சக்தி வடிவம் இவளே அன்றோ. கல்வி இருக்கு, செல்வம் இருக்கு, போதுமா வாழ்க்கைக்கு? பத்தாது. நமக்கு முக்கியமா தேவை வீரம், வல்லமை, மன உறுதி, உடல் உறுதி, உடல் ஆரோக்கியம். இந்த மன உறுதியும் உடல் உறுதியும் இல்லைன்னா நம்ம எந்த தொழிலை எடுத்தாலும், எந்த வேலையை செய்யணும் நம்ம முற்பட்டாலும் அந்த தொழில் கொஞ்சம் நேரம் கடக்க கடக்க நம்ம சோர்ந்து போகும், மனமும் தளர்ச்சி அடையும், உடலும் தளர்ச்சி அடையும். ஆகவே அந்த அந்த வேலை நமக்கு கைகூடாது, நம்மளால அதை செய்ய முடியாது. ஆகவே ஒரு வேலையை நம்ம செய்து முடிக்க வேண்டும் என்றால் நமக்கு மன உறுதி வேண்டும், உடல் உறுதி வேண்டும், உடல் ஆரோக்கியம் வேண்டும். இதை நான் முடிப்பேன், முடித்தே தீருவேன் என்கின்ற மன உறுதிப்பாடு வேண்டும். அதுதான் வல்லமை, வீரம், தைரியம். அதை கொடுக்கும் சக்தி தேவி, துர்கா தேவி, பார்வதி தேவி, அந்த அம்மையும் இந்த நாரணியே. அந்த நாரணியை நாம் வணங்கும் பொழுது நமக்கு நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய எல்லாம் கல்வி செல்வம், கலை செல்வம், அம்பாள் மகா மகா சரஸ்வதி அறுபத்தி நான்கு கலைகளுக்கு அதி அதிபதி. நமக்குன்னு சில கலைகள் இருக்கும் இல்லையா, அந்த கலைகளை நமக்கு அவசியம் கொடுப்பாங்க அந்த அம்மா. அந்த அம்மா கொடுக்குற அந்த கலையின் மூலமாக செல்வத்துக்கு அதிபதியாகிய செந்திருவாகிய மகாலட்சுமி அருள் செய்து நமக்கு தேவையான செல்வங்கள் கைகூடி ஒவ்வொரு தொழிலையும் நாம் செய்யும் பொழுது நமக்கு மன உறுதிப்பாட வேண்டும். அந்த மன உறுதிப்பாடையும் மகா சக்தி துர்காதேவி கொடுத்து அந்த மூன்று சக்திகளையும் தன்னுள் கொண்டுள்ள நாரணி ஆதி பராசக்தி நம்மை காப்பாள், நமக்கு எல்லா நன்மைகளும் தருவாள். அவ்வளவு சுலபமான பாடல். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஒரு பாடல் பாடும்போது நம்ம பாருங்க எல்லாரையும் வணங்கிடுறோம். மூன்று சக்தியரும் முப்பெரும் தேவியரும் வணங்கிடுறோம். அவ்வளவு எளிமையானது. ஆகவே இந்த பாடலை தயவு செய்து எல்லோரும் பாடணும். கல்வியை நல்கும் அந்த கலைமகள் இவளே அன்றோ, செல்வமே அருளும் அந்த செந்திரு இவளே அன்றோ, வல்லமை நல்கும் சக்தி வடிவம் இவளே அன்றோ, நல்ல நல்கி நம்மை நாரணி காப்பாள் உண்மை. ஓம் ஆதி பராசக்தி அன்னையே போற்றி போற்றி போற்றி. தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷன் பதிவு பண்ணுங்க. ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி அன்னையே போற்றி.